ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்யலான்னா, இட்லி தோசைக்கு சூப்பராக பொருந்துகிற சுவையான தக்காளி குருமா எப்படி ரொம்ப ஈஸியாக
ரோட்டு கடை ஸ்டைலில் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு கடாயில் ஆயில் சேர்த்து கடுகு ஆஃப் ஸ்பூன், சீரகம் ஆஃப் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயமாக ரெண்டு, அதை அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா மூணு, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு பெரிய வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிடுங்க. எண்ணெயிலே நல்லா வணங்கிடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் அதுலேயே மூணு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் மூணு பொடியாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. மைய வணங்கின பின்னாடி அதில் மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிடுங்க. இது வேணும்னா அதில் கரம் மசாலா ஒரு ஆஸ் ஹாஃப் ஸ்பூன், கறி மசாலா இருந்தால் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலா இப்போ சேர்த்த வேணாம், இல்லை கொஞ்சம் கடைசியாக தக்காளி வெங்காயம் வணங்கின பின்னாடி சேர்த்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு,
கல்லுப்பு ஆட் பண்ண பின்னாடி கறி மசால் சொன்னல, அது வந்து இந்த ஸ்டேஜில் கறி மசால் ஒரு ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப் கப்பு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா அந்த ப அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தே அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஒரு கப்பு அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அப்புறம் ஒரு கொத்து மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணதை சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சோன்னே இதுதாங்க ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி குருமா. இது இட்லி, தோசை, பூரி எதுக்குனாலும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.